கம் டச்சா தல தல என்ன தொட்டா கண்டம். நான் பேச மாட்டேன் பின்னால பின்னால பின்னால, என் பொருள் வரும் உன்னோட முன்னால. நான் லேசு பட்டவன சத்தியமா இல்ல, நான் டென்ட் போட்டு வாழுறேன்டா தொட்டி உள்ள. கர்ண கர்ண கபாலம் பொழந்துக்கும்.
ஹாய் கைஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கேம் ஃபைலில் இப்போ புதுசாக வந்து நியூ வவுச்சர்ஸு, சில ஈவெண்ட்ஸு, சில வீல்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் என்னென்னங்கிறத நான் உங்களுக்கு இந்த டீட்டெயிலாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. அடுத்த ஈவோ வேலட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து M P forty, Cobra M P forty, அப்புறம் இந்த இது என்ன கைஸ், இது ஏ நைன்ட்டி ஃபோர் எவோ பார்க்க மாசாக இருக்குது அரக்க மாதிரியே. அதுக்கடுத்து உட்பேக்கரு, அடுத்து எம்பி ஃபைவ் கைஸ். நம்ம நாலும் தான் வரப்போகுது. இது வந்து நீங்கள் பார்த்துட்ருக்க டைமில் வந்திருக்கலாம், ஏன்னா நான் வீடியோ கொஞ்சம் லேட்டாக தான் போடுவேன். அப்படி இதே மாதிரி வந்துருச்சுன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இதில் வந்து உங்ககிட்ட என்னென்ன எவ்வளோ இருக்குலாம் சொல்லிடுங்க. என்கிட்ட வந்து இந்த கோப்ரா எவ்வளோ மட்டும் தான் இருக்குது, அதுவும் மூணாவது லெவலில் தான் இருக்குது. உங்களுக்கு என்னெல்லாம் எவ்வளோ பிடிச்சிருக்கு, என்னெல்லாம் வச்சுருக்கீங்களோன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓ மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இதெல்லாம் தான் எங்களோட மோட்டிவேஷன். அப்புறம் வந்து நம்ம சேனலில் ஒரு கிவ்அவே நடத்த போகிறோம், உங்களுக்கு தெரியுமான்ட்டு தெரில. அதாவது ஒன் கே சப்ஸ்கிரைபருக்கு வந்து நம்ம வந்து ஒரு வீக்லி கிவ்அவே கொடுக்க போகிறோம், ஒரு மேட்ச் வச்சு. லைவ் தான் கைஸ், ஓகேவா? அந்த மேட்சை வச்சு ரெண்டு நாளுக்கு, அந்த லைவ் முடிஞ்சு ரெண்டு நாளுக்குள்ளே வின்னர்ஸ்க்கு வந்து நாங்கள் ரிடீம் கோடு அனுப்பிடுவோம். இந்த கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு நீங்கள் எதுவும் பண்ணியிருக்க வேண்டாம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணியிருந்தால் போதும். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒன் கே சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண வச்சுட்டிங்கன்னா வீக்லி கிவ்அவே, ஓகேவா? நீங்கள் மறக்காமல் பண்ணிடுவீங்கன்னு எனக்கு தெரியும். இப்போவே நம்ம சேனல் வந்து சிக்ஸ் சிக்ஸ்டி ஃபைவ் சப்ஸ்கிரைபர்ஸில் இருக்குது. அப்படியே போக போக அடித்து தூக்கிடுங்க ஒன் கேலாம் சும்மா, ஓகேவா? வீக்லிக்கு காத்துட்டு இருங்க. சரி, நம்ம மெயின் மேட்டருக்கு வரலாம். அதாவது நியூ அரைவல் அனிமேஷன் வரப்போது. இந்த அனிமேஷன் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா இந்த அனிமேஷன் வந்து நம்மளுக்கு போன அப்டேட்டுக்கே வர வேண்டிய அனிமேஷனை இந்த அப்டேட்டு இந்த அப்டேட்டுக்கு வரல, கேம் ஃபைலை ஆட் பண்ணியிருக்காங்க. இது வருமா என்னங்கிறது இன்னும் கன்ஃபார்மாக தெரில. நம்ம கேம் ஃபைலில் இதை ஆட் பண்ணியிருக்காங்க. இது கில் அடிச்சுட்டு அப்படியே கிளாஸ் ஸ்குவாடில் இப்படி நடந்து வரும்போது கெத்தாக இருக்கும். இல்லைனா நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இன்வைட் பண்ணும்போது இந்த மாதிரி வந்தால் நினச்சி பாருங்கள். இது கெத்தான அரைவல் அனிமேஷன் தான். இதை நீங்கள் எடுப்பீங்களான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நான் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் உண்டு. கைஸ், நீங்கள்லாம் கமெண்டில் கேட்குறீங்க booyah pass, pink diamond event, அப்புறம் வந்து தீபாவளி ஈவெண்ட்டு, அடுத்து வந்து இந்த ப்ளூ லாக் அப்டேட்டு, அடுத்து என்னப்பா இருக்குது, அவ்வளோதானா? இந்த மாதிரி அப்டேட்லாம் எப்போ வருதுன்னு கேட்குறீங்க. அது எனக்கே தெரில கைஸ். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி நிறைய அப்டேட் வருது. கெரினா எப்படி மேனேஜ் பண்ணணுன்னு இன்னும் முடிவே எடுக்கலன்னு நினைக்கிறேன். எந் ஏன்னா எந்த லீக்ஸுமே வரல இது வரைக்கும். அப்படி வந்துருச்சுன்னா உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ update, blue lock, booyah pass event, அடுத்து வந்து இது நம்ம மெயின் ஈவெண்ட்டான எஃப்எஃப்டபிள்யூஎஸ் ஈவெண்ட்டு டோர்னமெண்ட், அதை விட்டுட்டோம் பார்த்தீங்களா, அது வருது. அதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ண போகுதுன்னு தெரில கெரினா. இதில் வேறு பிங்க் டைமண்ட்டுன்னு திரும்ப ரிட்டன் விட்றாங்க, அதையும் சேர்த்து ஒரு ஈவெண்ட்டாக விடணும். என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஆனால் டேட்டு ரிலீஸ் ஆனொட்டி உங்களுக்கு உடனேக்கு உடனே நாங்கள் சொல்கிறோம். அது அதுக்கு தெரிஞ்சிருக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் ஆக்டிவாக பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை யாரெல்லாம் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இல்லை நான் புதுசாக பார்க்குறேன்னு அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்களும் ரெகுலராக பார்க்கலாம். இப்போ மெயின் ஈவெண்ட்டுக்குள்ளே போயிடலாம். அதாவது நிறையா வவுச்சர்ஸ் வருது, புது புது வவுச்சர்ஸு. இந்த மாதிரி எம்ன்ட்டு ஒரு வவுச்சரு, ஃபுட்பால் ஈவெண்ட்டு. ஃபுட்பால் ஈவெண்ட்னா அந்த ப்ளூ லாக் அப்டேட் தான், ஓகேவா கைஸ். இந்த மாதிரி நிறையா வவுச்சர்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே நிறையா தீபாவளி அது இதுன்ட்டு வரப்போகுது, அது அதுக்கும் சேர்த்து இதை ஆட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். தீபாவளி ஈவெண்ட்டு நிறையா, பொயா பாஸ் ஈவெண்ட் நிறையா வரனால நிறைய பில்ஸும் வரலாம். வாய் வேறு குளறுது கைஸ், அந்த குளறுதையே குளறி சொல்கிறேன், ஓகேவா. இந்த மாதிரி தீபாவளி இந்த மாதிரி நிறையா வவுச்சர்ஸ் வருது. இதெல்லாம் நம்மளுக்கு ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்களா இல்லை என்ன பண்ண போகிறாங்கன்ட்டு இன்னும் தெரியலை. ஆனால் இதெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம நிறையா ஃப்ரீ ரிவார்ட்ஸை க்ளைம் பண்ணலான்னு மட்டும் தெரியுது. அநேகமாக இந்த வவுச்சர்ஸ்லாம் வந்து ஈவெண்ட்டில் தான் விட்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஈவெண்ட்னா எப்படின்னா இந்த மாதிரி கில் அடிங்க, இல்லைனா இவ்வளோ நிமிஷம் ப்ளே பண்ணுங்கன்ட்டு விடுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஈவெண்ட்டில் தான் விட்றக்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ட்டு சொல்லிடுங்க, மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஏன்னா நம்மளுக்கு எவ்வளோ வரைக்கும் லைக்ஸு வியூஸு முக்கியமோ அதேமாதிரி நம்ம கமெண்ட்டும் முக்கியம். அப்படின்னா தான் நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து நம்ம அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம். நான் சொல்கிறது கரெக்ட் தானே கைஸ்? ஏன்னா கமெண்ட்டில் நீங்கள் பேசு சொல்லுவீங்க உங்கள் ஒப்பீனியனை, நான் ரிப்ளை பண்ணுவேன். அப்படியே நம்ம ஃப்ரெண்ட்ஸாக மாறிடலாம், நம்ம சேனலுக்கு நீங்களும் ஒரு ப ஃபேமிலியாக, அதாவது ஒரு பார்ட்னராக மாறிடலாம், ஓகேவா. அதுக்கப்புறம் வந்து ஒன் கே சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு அடுத்து நாங்கள் லைவ் போடலான்னு இருக்கோம். அந்த லைவ் போடுற ஐடியாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ட்டு மறக்காமல் சொல்லிடுங்க. ஏன்னா அப்டேட்ஸும் வரும் கைஸ், ஆனால் அது போக வந்து லை லைவும் வரும். ஏன்னா வாட்சார்ஸ் இன்க்ரீஸ் பண்ண தான், நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், வாட்சார்ஸ் இன்க்ரீஸ் பண்ண தான். அந்த லைவில் என்னென்ன இன்னோவேட்டிவாக பண்ணலாம், என்ன பண்ணலான்ட்டு நீங்கள் உங்கள் ஒப்பீனியனை சொல்லுங்கள். ஏன்னா எங்களுக்கு இன்னும் ஐடியாவே கிடைக்கல கைஸ், நாங்கள் ஒரு மக்கு. நீங்கள் அதனால் கமெண்ட் பண்ணிவிடுங்க, நீங்கள் சொல்கிற மாதிரியே நாங்கள் பண்ணிடலாம். அப்புறம் கைஸ் நம்ம கேமுக்குள்ளே வந்து ரொம்ப நாள் கழித்து ஒரு ஜெர்சி ராயல் வரப்போகுது. ஜெர்சி ராயலா என்ன ப்ரோ சொல்கிற, அதெல்லாம் ரொம்ப நாளுக்கு முன்னாடியே போயிடுச்சுன்ட்டு கேட்டிங்கன்னா வந்து இல்லை கைஸ், உண்மைக்கும் வரப்போகுது. இதான் கைஸ் ஜெர்சி ராயல். என்னென்ன டிஷர்ட் கொடுக்கறதெல்லாம் முக்கியமே இல்லை, என்ன டிஷர்ட் கொடுத்தாலும் ஜாஸ் பேண்ட்டு இல்லைன்னா ஏதாவது ஒரு பிளாக் பேண்ட்டு போட்டிங்கன்னா பக்காவாக மேட்ச் ஆகும். ஆனால் எனக்கு இது குறிப்பிட்டு எனக்கு இந்த ஆரஞ்சு கலர் பிடிச்சிருக்கு, ஆரஞ்சு கலர் பிடிச்சிருக்கு. உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அப்புறம் அந்த பச்சையும் ஒயிட்டும் கலந்து ஒரு பிங்க்கு கிட்ட இருக்குது பார்த்தீங்களா, அந்த டிஷர்ட்டும் எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் எல்லா டிஷர்ட்டும் ஒன்று தான், அதுக்கு கரெக்டான மாஸ்க்கு பேண்ட்டு மட்டும் இருந்துச்சுன்னா நீங்கள் ப்ரோ பிளேயர் லுக்கில் தெரிவிங்க. இதாங்க கைஸ் இந்த ஜெஸ்ஸி டிஷர்ட்டுன்னு சொல்கிற மாதிரிங்க, ஜெஸ்ஸியோட ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னே சொல்லலாம். அந்த நல்ல அந்த ஒரு மாஸ்க்கு, செகண்ட் எலைட் மாஸ்க்கை போட்டால் மாஸாக இருக்கும். I think so வந்து அந்த வவுச்சர்ஸில் வந்து ஒரு வவுச்சர் இதுக்கும் தருவாங்கன்ட்டு நினைக்கிறேன், சரியாக தெரில. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ட்டு மறக்காமல் சொல்லுங்கள் கமெண்ட்டில். எது கமெண்ட் பண்ண சொல்லிக்கிட்டே இருக்கேன்னா அப்படின்னா தான் கைஸ் எங்களுக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே கைஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போட்டுருங்க. அப்படியே வந்து பார்க்குறவங்களாவது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகேவா கைஸ்? ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் அடுத்த வீடியோ இதை விட இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு வரேன். ஓகே கைஸ், பாய். நம்ம அடுத்த வீடியோவை சந்திக்கலாம். Bye guys, bye.